என்னடா பணியாரம் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லைங்க, கொஞ்சம் வித்தியாசமா மசாலா தோசையை தான் நான் இந்த மாதிரி செஞ்சிருக்கேன். இந்த ரெசிபியை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இதுக்கு ஒரு பேன்ல 1 டீஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 இன்ச் இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு அது கூடவே அரை டீஸ்பூன் போல பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கிட்டேன். 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போல மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுட்டு கடைசியா 1/4 டீஸ்பூன் போல காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சமா கொத்தமல்லி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறம் குட்டி குட்டி பால்ஸா வந்து உருட்டி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நான் தோசை மாவு வந்து ஒரு கிண்ண அளவுக்கு எடுத்திருக்கேன். பணியார கல்ல வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தோசை மாவு கொஞ்சம் கொஞ்சமா அதுல ஊத்தி செஞ்ச பால்ஸ் அதுல சேர்த்துட்டு அது மேலேயே திரும்பவும் மாவு ஊத்தி வேக வச்சு எடுத்தா சூப்பரான மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.